ஜெய் குருதேவ். நான் மகரிஷி பன்னாட்டு உறைவிடப் பள்ளியில் படிக்கின்றேன். என் பெயர் சாந்திகா சாய். நான் 5ஆம் வகுப்பு A2 பிரிவில் படிக்கின்றேன். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு அன்பு வணக்கம். நடுவர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பு மாணவ செல்வங்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றவர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, அனைவர்களுக்கும் வணக்கம். ஆகட்டும் என்று சொல்லி தலைப்புக்குள் செல்கிறேன். தலைப்பு கற்பதே நன்று. கல்வி என்பது மிகப்பெரிய சொத்தாகும். கல்வியை பற்றி கம்பன் பாடிய பாடல்: கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கல்வி என்பது ஒரு மனிதன் வாழ்க்கை முழுவதும் வருகிறது. கல்வியை நாம் கற்கும் போது குழந்தை பருவத்திலிருந்து பரிணாமம் அடைந்து ஒரு முழுமையான மனிதனாக இச்சமுதாயத்தில் நல்ஒழுக்கமுடையவராக திகழ்கிறோம். பண்டைய காலத்தில் மக்கள் தங்களது அறிவை ஒவ்வொருக்கு ஒருவர் பார்த்து பேசி பழகி கதை சொல்லி தங்களது அறிவை வளர்த்து கொண்டனர். கல்வி என்பது தங்களது அறிவை வளர்த்து கொள்ள உதவுகிறது. பண்டைய காலத்தில் மக்கள் ஓலைச்சுவடியிலிருந்து எழுதி படித்தனர். நவீன காலத்தில் இளந்தலை வழியாக நாங்கள் படிக்கிறோம். எனவே கல்வியை கற்போம், கற்க வைப்போம், நல்ல சிந்தனைகள் நாளும் சிந்திப்போம். தமிழ் வாழ்க வாழ்க என்று நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.